வேளச்சேரியில் வீடுகள் அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களிடம் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் மக்களிடம் குறைகளை கேட்டு தீர்வு காண மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சுரேஷ், வேளச்சேரியில் இருக்கக்கூடிய வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அமைச்சரிடம் அவர்கள் சொல்வது என்ன? அமைச்சர் அதற்கு என்ன பதில் தெரிவித்து வருகிறார்? அங்கிருக்கும் களச்சூழல் எவ்வாறாக இருக்கிறது?
2 ஏக்கர் தான் நீர்பிடிப்பு இருக்கு.
வேதவல்லி, தற்போது நாம் இங்கு இருக்கிறோம்.
மீதி இருக்கிறதெல்லாம் எங்க சகோதரர் சொன்னது மாதிரி ஏற்கனவே 2007க்கு முன்னாடி ஸ்லம் போர்டுக்கும் ஹவுசிங் போர்டுக்கும் கொடுத்து அதை அரசாங்கத்தின் சார்பில் அந்த அந்த நிலத்தை வந்து வகை மாற்றம் பண்ணி வீடுகள் கட்டிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க.
இதுதான் வேளச்சேரி ஜெகநாதபுரம். இந்த இடத்தில் தான் தற்பொழுது இந்த போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். வேளச்சேரி ஏரியை ஒட்டிய இந்த பகுதியிலிருந்து வீடுகளை இடித்து அப்புறப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக நீர்வளத்துறை உள்ளிட்ட துறையினர் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
இப்ப 2007ல உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் என்ன தீர்ப்புன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற நீர் ஆதாரங்களை எந்த வகையிலும் எந்த மாநில அரசும் வகை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஒரு நீதிமன்ற உத்தரவு உச்சநீதிமன்றம்.
இந்த சூழலில்தான் பொதுமக்கள் இன்று காலையிலிருந்து திரண்டு இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் நேரடியாக வந்து ஆதரவினை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், பல ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இங்கே வசித்து வருகிறோம்.
உச்சநீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பு அடிப்படையில் அதுக்கப்புறம் இந்தியாவில் எங்கேயுமே இந்த நண்பர் சொன்னார், லட்சுமி நகர்ல வந்து ஏற்கனவே இங்கிருந்து இடத்த கொடுத்து அவங்கள வகை மாற்றம் பண்ணிட்டாச்சு, ஹவுசிங் போர்டு கொடுத்து வகை மாற்றம் பண்ணிட்டாச்சு.
ஆகவே இந்த இடத்தில் எங்களுக்கு அரசு பட்டாவாக வழங்க வேண்டும். இந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து இங்கு வசிப்பதற்கான இந்த உறுதியை எங்களுக்கு தர வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறார்கள். அதே வேளையில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்த மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் வந்து தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்.
இது எல்லாமே 2007க்கு முன்னாடி.
அவரிடம் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தரப்பில் தெரிவிப்பது என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய 2-3 தலைமுறையாக இங்கு வசித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் எங்களுக்கான இந்த இடத்தை உறுதிப்படுத்தி தர வேண்டும்.
2007க்கு அப்புறம் இந்தியாவில் வேற எங்கேயுமே இந்த மாதிரி வகை மாற்றம் பண்ணலைன்னா கூட மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன பண்ணாங்க, இவங்களை காலி பண்ணக்கூடாதுங்கிறதுல, ஏன்னா இப்ப எல்லாருமே இப்ப நீர் பிடிப்பு இல்லாத பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இவங்களை காலி பண்ணுறதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சட்டப்பூர்வமான பாதுகாப்பு என்ன பண்ணணுமோ அரசாங்கத்தின் சார்பில் அப்ப பண்ணி, அப்போ நான் மேயரா இருந்தேன்.
எங்களுடைய உழைப்பு, சேமிப்பு எல்லாத்தையும் சேர்த்து இங்கு நாங்கள் வீடுகள் கட்டியிருக்கிறோம். எங்களுக்கான இருப்பிடத்தை உறுதிப்படுத்தினால் மட்டுமே எங்களால் இங்கே வாழ முடியும். வேறு ஒரு புதிய இடத்தில் எங்களுக்கான அரசு குடியிருப்பு ஒதுக்கி கொடுத்தாலும் அங்கு எங்களால் செல்ல முடியாது. ஏனென்றால் எங்கள் குழந்தைகள் எல்லாம் இங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் எங்களுக்கான வேலை வாய்ப்பு என்பதும் கூலி வேலை போன்ற பல அடித்தரமட்ட வேலைகளில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க அதை யார் யார் அப்போ வந்தீங்கன்னு தெரியல. மன்றத்துக்கு 5 முன்னாடி நீங்க மன்றத்துக்கு வந்தவங்களாம் எல்லாரும் வந்திருக்கீங்க.
அந்த வேலைகள் வேறு இடத்துக்கு போனால் கிடைக்காது. ஆகவே எங்களுக்கான வேலையும் எங்களுக்கு குழந்தைகளுக்கான சூழலும் இந்த இடத்தில் தான் இருக்கிறது.
அப்போ உங்க கையில பேசணும். நான் 2006 7ல பேசி அப்போ அந்த நடவடிக்கையை நம்ம தற்காலிகமா நிறுத்தி வச்சோம்.
தொடர்ந்து நாங்கள் பல ஆண்டுகளாக வசித்ததால் எங்களை இங்கேயே இருப்பதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் வலியுறுத்துகிறார்கள்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா தான் தொடர்ச்சியா வந்து அந்த கேஸ் முடிஞ்சு இப்ப தேசிய பசுமை தீர்ப்பாயத்துல இந்த உயர்நீதிமன்றம் என்ன கடைசியா என்ன சொன்னாங்கன்னா, இவங்களெல்லாம் கணக்கெடுங்க, எவ்வளவு வீடு இருக்காங்க, அவங்க கணக்குப்படி நீதிமன்றத்தின் கணக்குப்படி ஆக்கிரமிப்பாளர்கள்.
அதே வேளையில் அமைச்சர் தரப்பில் இங்கு தெரிவிப்பது என்னவென்றால், உங்களுடைய கோரிக்கைகளை பல ஆண்டுகளாக நான் நேரடியாக வந்து உங்களிடமிருந்து கேட்டு வருகிறேன். இது எனக்கு தெரிந்த கோரிக்கை தான். ஆகவே இது தொடர்பாக அரசிடம் பேசி அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் பரம்பரையா 2-3 தலைமுறையா இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை, அது சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
உங்களுடைய கோரிக்கைகளை நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். என்ன செய்யலாம் என்பது குறித்து ஆலோசிக்கலாம் என தற்போது இந்த மக்கள் தெரிவித்த கோரிக்கைகளை கேட்டு அதற்கு மக்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் மருத்துவத்துறை அமைச்சர்.
ஆனா ஒரு நீதிமன்றத்தில் சொல்லப்படுகிற அந்த ஆக்கிரமிப்பாளர்களை கணக்கெடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கணக்கெடுக்கிற பணியுமே அப்பவே தொடங்கணுங்கிறதுக்காக கோர்ட்டு அன்னைக்கு நடவடிக்கை எடுத்துச்சு.
தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், நமது ஒளிப்பதிவாளர் இர்ஃபான் காட்டிக் கொண்டிருக்கிற காட்சிகள் இதுதான். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்.
கடைசியா இப்ப தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்க இப்ப நீங்க வந்து இவங்களை கணக்கெடுத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க.
அவர்களோடு இந்த ஜெகநாதபுரம் பகுதிக்கு நேரடியாக அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர் வந்து தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
இப்ப கணக்கெடுத்து கொடுக்கணுங்கிறது, இந்த பயோமெட்ரிக் பண்றதுங்கிறது
வேதவல்லி.
அமைச்சர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க அதற்கு மக்கள் செவிசாய்க்கிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உண்மையிலேயே இப்போ உங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை என்ன காரணம்?
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.